சொர்க்கம், இம்மையிலா அல்லது மறுமையிலா? பின் சல்மானின் சொகுசு வாழ்க்கை ரகசியங்கள். சில வருடங்களுக்கு முன்பு Bin Salman தன்னிடம் கொட்டிக்கிடக்கிற கணக்கில்லாத பணத்தை முறையாக செலவு செய்ய இஸ்லாமிய ஏழை நாடுகளுக்கும் மற்றும் பல உலக நாடுகளிலுள்ள ஏழை இஸ்லாமியர்களின் கல்வி வளர்ச்சிக்காகவும், மன்னிக்கவும், யார் யாருக்கோ வாரிக் கொடுக்க இவர் முட்டாள் முஸ்லீம் இல்லையாம், ஜியோனிஸ்டுகளைப் போல மேற்கத்தியர்களைப் போல நாகரீகமாக வாழ விரும்பி ஒரு சொகுசு கப்பலை வாங்கினாரு. அதன் விலை குறைவுதாங்க. வெறும் 400 மில்லியன் அமெரிக்க டாலர் தான். அதாவது சுமார் 3360 கோடி ரூபாய்தான். எவ்வளவு ரூபா? 3360 கோடி ரூபா. சரி, 3360 கோடி ரூபா கொடுத்து கப்பல் மட்டும் வாங்குனா போதுமா? ரசனை இல்லாதவன்னு சொல்லுவாங்களே, அதனால அதுல வைக்கிறதுக்கு ஒரு ஓவியம் வாங்குனாரு. அதோட விலையும் கம்மிதாங்க, கப்பலை விட கொஞ்சம் அதிகம். 450 மில்லியன் அமெரிக்க டாலர் தான். அதாவது கிட்டத்தட்ட 3780 கோடி ரூபாய்கள்தான். Saudi இளவரசர் MBS இந்த 400 மில்லியன் டாலர் மெகா யாட்சை ஒரு ரஷ்ய தன்னலக் குழுவிடமிருந்து வாங்கினார். வாங்கிய உடனே அந்த கப்பலின் சொந்தக்காரரை உடனடியாக வெளியேற்றினார். 439 அடி நீளமுள்ள இந்த கப்பலில் 2 ஹெலிபேடுகள், ஒரு நீர்மூழ்கிக் கப்பல் மற்றும் ஒரு இரவு விடுதி ஆகியவை உள்ளன. அதில் 450 மில்லியன் டாலர் மதிப்பிலான ஓவியமும் தொங்கவிடப்பட்டுள்ளது. ஃபோர்ப்ஸின் நிறுவனத்தின் கூற்றுப்படி Serene என்றழைக்கப்படும் இந்த சூப்பர் சொகுசு கப்பல் இத்தாலியின் ஃபின்கான்டீரி யார்டால் கட்டப்பட்ட முதல் சூப்பர் படகு மற்றும் ஒரு காலத்தில் உலகின் 3 பெரிய படகுகளில் ஒன்றாக இடம்பெற்றது. 439 அடியில் இது ரோமன் அப்ரமோவிஷின் 550 அடி நீளமுள்ள எக்லிப்ஸ் என்னும் கப்பல் மற்றும் ஸ்டீல் தொழிலதிபர் விக்டர் ராஷிகோவின் 459 அடி நீளமுள்ள ஓஷன் விக்டரி என்னும் கப்பல் ஆகியவற்றுக்குப் பின்னால் மூன்றாவது பெரிய சொகுசு ஆகும். இந்த அமைதியான சூப்பர் படகின் வசீகரத்தையும் எல்லாவற்றையும் கொண்ட மனிதனான Saudi இளவரசரை அது எவ்வாறு கவர்ந்தது என்பதையும் சற்று உற்று நோக்கலாம் வாருங்கள். கண்கவர் அமைதியான படகு. Saudi அரேபியாவின் துணை பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுக்கு சொந்தமான Serene உலகின் மிகப்பெரிய படகுகளில் ஒன்று மட்டுமல்ல. வேலை செய்யும் அம்சங்கள் மற்றும் வெளித்தோற்றத்தில் முடிவில்லாத வசதிகளின் பட்டியல் என்று வரும்போது Serene என்பது வெல்ல கடினமாக இருக்கும் அளவுக்கு அளவில்லாத வசதிகள் கொண்ட ஒரு கப்பல். 60 அடிகள் கொண்ட ஒரு பெரிய பீமுடன் இந்த கப்பல் 7 தளங்கள் மற்றும் 4500 சதுர மீட்டர் உட்புற இடத்தைக் கொண்டுள்ளது. இது ரெய்மண்ட் லேங்டன் டிசைன் வடிவமைப்பின் பாஸ்கேல் ரெய்மண்ட் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது.
இந்த அதிநவீன சொகுசு கப்பல் 2011ஆம் ஆண்டில் தயாரிக்கப்பட்டது. Serene ஒரு எஃகு ஹல் மற்றும் அலுமினிய சூப்பர் ஸ்ட்ரக்சரை கொண்டுள்ளது. அதன் USB எனப்படும் ரகசிய அறைகள், அதில் மறைந்துள்ள பல வசதிகள் மற்றும் ஆடம்பரங்களை கண்டுபிடிப்பது கடினம். இந்த அம்சம் உலகின் செல்வந்தர்களை ஈர்த்துள்ளது. Super Yacht வேர்ல்ட் என்னும் பத்திரிகையின் ஆசிரியர் போல் ஆஷ்டன் கூறும்போது, இது கப்பலின் உட்புறம் ஒரு நெருக்கமாக பாதுகாக்கப்பட்ட இரகசியமாகும், பெரும்பாலும் மேல்முனையில் உள்ள மிகவும் தனியார் படகுகளைப் போலவே. ஆனால் இது உலகின் மிகவும் பிரத்யேக வடிவமைப்பு குழுக்களில் ஒன்றான ரேமண்ட் லாங்டனின் வேலை. எனவே இதன் ரகசியங்களைக் கேட்டாலே மூச்சடைக்கும் என்கிறார். அவர் மேலும் கூறினார், இது போன்ற ஒரு படகு உண்மையில் வேறு எதுவும் இதற்கு நிகரானது அல்ல. ஒரு நிறுவனம் அல்லது ஒரு கால்பந்து கிளப் மற்றும் பணம் சம்பாதிப்பதற்காக கூட உள்ளன. ஒரு பெரிய படகு என்றால் பணம் மட்டுமே செலவாகும். Serene ஒரு மாபெரும் உள்கடல் நீர் நீச்சல் குளத்துடன் வருவதால் அதிக பணம் செலவாகும் என்பது நிச்சயமானது மற்றும் உறுதியானது. அந்த நீச்சல் குளமும் போதாது என்றால் இரண்டு ஹெலிபேடுகளில் ஒன்றை மற்றொரு நீச்சல் குளமாகவோ அல்லது நடன தளமாகவோ, அதாவது பால் ரூம் அல்லது டான்ஸ் ஃப்ளோர் ஆகவோ மாற்றிக்கொள்ளலாம். ஆடம்பரமான உரிமையாளரின் பிரத்யேகமான தொகுப்பில் தனியாக ஒரு நீச்சல் தளம் மற்றும் பிரத்யேகமான தனி லிஃப்ட் கொண்ட ஒரு கம்பீரமான இரட்டை அறை ஆகும். கூடுதலாக 12 நேர்த்தியான அறைகள் 24 விருந்தினர்களுக்கு இடமளிக்கின்றன. அவர்கள் கடல் நீருக்கு கீழே உள்ள உலகத்தை ஆராய படகின் நீர்மூழ்கிக் கப்பலில் குதிக்கலாம். பிரமிக்க வைக்கும் ஸ்னோ விழும் பனியறை, குழந்தைகள் விளையாடக்கூடிய அறைகள், அடுக்குகளை மத்தியில் உயரமான சுவற்றில் ஏறி இறங்கி விளையாடுவதற்கான வசதி, தண்ணீருக்குள் மூழ்கிக் கொண்டே கடல் நீரை பார்க்கக்கூடிய வசதி போன்ற எண்ணற்ற வசதிகள் உள்ளன. பெரியவர்களும் வெளிப்புற சினிமாவில் ஒரு கிளாசிக் அனுபவத்தை அனுபவிப்பதில் ஆக்கிரமிக்கப்படுவார்கள். அதே நேரத்தில் இசை மற்றும் உரையாடல்கள், பியானோ அறை மற்றும் பார் வசதியும் உள்ளது. ஆரோக்கிய மற்றும் அழகு மையம் சிறந்த இடமாகவும் இது ஸ்பாக்கள், ஹம்மாம்கள் மற்றும் பலவற்றை ஓய்வெடுக்கும் வசதியுடன் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. விருது பெற்ற Serene ஒரு தனியார் கடற்கரை கிளப்பில் தங்குமிடம் கொண்ட சூரிய குளியல் வசதியுள்ள பகுதியும் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஜக்குசிகள். ஜக்குசிகள் என்பது உடலை மசாஜ் செய்ய நீருக்கடியில் ஜெட் தண்ணீரின் அமைப்புடன் வேகமாக உடலின் மீது பீச்சி அடிக்கக்கூடிய தண்ணீர் அமைப்புகளுடன் கூடிய ஒரு பெரிய குளியல் அறையை போன்றது ஆகும். மற்றும் ஒரு சன்டெக் நடன தளமும் உள்ளன. பெரும்பாலானவை கப்பலின் கண்காணிப்பு தளத்திற்கு விழும் கூடுதல் சன் லவுஞ்சர்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. முழுமையாக கையிருப்பு வைக்கப்பட்ட உயர்ந்த ரக பொம்மைகளின் முழுமையான சேகரிப்பும் நேர்த்தியாக பொருத்தப்பட்டுள்ளது. உலகளவில் பணக்காரர்களில் ஒருவரான பில் கேட்ஸ் கூட அதன் அழகை எதிர்க்க முடியவில்லை. Bin Salman இந்த சொகுசு கப்பலே வாங்குவதற்கு முன்பு பில்கேட்ஸ் 2014இல் வாரத்திற்கு $5 மில்லியன் Serene சூப்பர் படகை வாடகைக்கு எடுத்ததில் ஆச்சரியமில்லை. போர்டோ கடற்கரைக்கு சற்று தொலைவில் உள்ள படகில் பில்கேட்ஸ் குடும்பம் ஒரு வாரத்தை ஒன்றாக அனுபவித்தது. Serene எனப்படும் இந்த சொகுசு கப்பலின் அமைதியான வசீகரத்தை பற்றி பேசுகையில், இந்த அற்புதமான மெகாயாட்ஸ் மூலம் Saudi இளவரசர் மிகவும் ஈர்க்கப்பட்டார். அவர் அதை வாங்கிய உடனேயே $400 மில்லியன் மதிப்புள்ள அதன் ரஷ்ய தன்னலக்குழு உரிமையாளரை வெளியேற்றினார். பிரான்சின் தெற்கில் விடுமுறையில் இருந்தபோது Saudi இளவரசர் இந்த சொகுசு கப்பலைக் கண்ட பின்னர் விடுமுறை ஷாப்பிங்கின் அர்த்தத்தை சமன் செய்தார். உடனே அந்த சொகுசு கப்பலை வாங்குவதில் நேரத்தை வீணாக்கவில்லை. சொர்க்கம் அங்கேதான் இருக்கிறது என்பதைக் கண்டு கொண்டார் போல. இவ்வளவு ஆசைகளைத் தாங்கி சொகுசுகளுக்கு மயங்கி பணக்கடலில் மிதக்கும் Saudi அரச குடும்ப வாரிசு, இதை அனுமதிக்கும் Saudi மன்னர் கைகளில் இஸ்லாமியர்களின் புனிதத்தலங்கள் பாதுகாப்புடன் இருக்கின்றனவா? இவர்கள் குடும்பம் பகட்டிலும் ஆடம்பரத்திலும் சொகுசு கப்பலிலும் மயங்கியிருக்கும் வேளையில் இறைவன்தான் காப்பாற்ற வேண்டும். இந்த புனிதத்தலங்கள் இறைவனின் பாதுகாப்பில் உள்ளவை. பல ஆயிரம் ஆண்டுகளாக காப்பாற்றப்பட்டவை. அவை மேலும் காப்பாற்றப்படும். இறைவன் மிகப்பெரியவன், அவனே போதுமானவன். நியூயார்க் டைம்ஸ் கருத்துப்படி, Bin Salman கப்பலை வாங்க ஒரு உதவியாளரை அனுப்பினார். மேலும் அந்த ஒப்பந்தம் சில மணி நேரங்களுக்குள் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே நாளில் மிஸ்டர் யூரி ஷெஃப்லர் படகில் இருந்து வெளியேறினார். கோடீஸ்வர தொழிலதிபரான யூரி ஷெஃப்லர் SBI குழுமத்தின் உரிமையாளர் ஆவார். இவரின் கம்பெனி 160 நாடுகளில் மதுபானங்களை விற்கும் ஒரு சர்வதேச கூட்டமைப்பாகும். குறிப்பாக ஸ்டோலிஸ்னாயா ஓட்கா பிராண்ட். மார்ச் 2022 நிலவரப்படி அவரது நிகர மதிப்பு 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. போதைப் பொருட்களை தயாரித்து 160 நாடுகளில் விற்கும் ஒருவரின் சொகுசு கப்பலின் மீது ஆசைப்பட்டு அந்த கப்பலைதான் வாங்கி உல்லாசத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதை மேன்மை அனைத்தும் பொருந்திய இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிக்கிறதா? உலக முஸ்லிம்களுக்கு மையமாகத் திகழும் Saudi அரேபியாவை ஆளக்கூடிய அரச குடும்பம் இப்படி செய்வது ஏற்புடையதா? தயவு செய்து நீங்கள் அனைவரும் உங்களது கமெண்டுகளை பதிவு செய்வீர். உலகம் முழுவதும் எவ்வளவு வறியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவுவதற்காகத்தானே செல்வம் கொடுக்கப்படுகிறது என்று மார்க்கம் சொல்கிறது. மரணிப்பதற்கு முன் ஆடம்பரத்தை அனுபவித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் அரபு முஸ்லிம்கள் ஒருவேளை சோற்றுக்கு வழியின்றி கால்நடை தீவனங்களை உணவாக உண்டு அதுவும் தீர்ந்து போய் மடிய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏழை நாடான ஏமன் இசுரேலியா கப்பல்களுக்கு தடைகள் விதிக்க இவர்கள் ஏமனையும் உலக முஸ்லிம்களையும் ஏமாற்றி UAE வழியாக, Saudi வழியாக, ஜோர்டான் வழியாக இஸ்ரேலுக்கு திருட்டுத்தனமாக பொருட்களை அனுப்பி வைக்கிறார்கள். இந்த அராபியர்கள் முஸ்லீம் வேடமணிந்த, முஸ்லீம் பெயருக்கு பின் மறைந்து வாழ்கின்ற பயங்கரவாத ஜியோனிஸ்டுகள் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்களே, அது எல்லாம் உண்மைதானா? உங்களுக்கு தெரிந்திருந்தால் உங்களது எண்ணத்தை வெளிப்படுத்துங்கள்.
CNBC செய்தியின்படி முகமது Bin Salman 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான, அதாவது 84 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான குடும்ப நிகர மதிப்பைக் கொண்டுள்ளார். அவர் வைத்திருக்கும் ஆடம்பரமான சூப்பர் படகு அரண்மனைகளை வாசிகளுக்காக பயன்படுத்தப்படும் அந்த Serene எனப்படும் சொகுசு கப்பலின் வசதிகள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. செரீனின் உள்ளே உலகின் மிகவும் விலை உயர்ந்த, நினைவில் கொள்ளுங்கள், உலகின் மிக விலையுயர்ந்த ஒரு ஓவியத்தைக் காணலாம். லியோனார்டோ டா வின்சியின் சால்வேட்டர் முண்டி என்ற ஓவியம் 2017இல் கிட்டத்தட்ட அரை பில்லியன், மில்லியன் அல்ல, பில்லியன் டாலர்களுக்கு வாங்கப்பட்டது. இந்த லியோனார்டோ டா வின்சியின் ஓவியம் அந்த சொகுசு கப்பலை விட விலை உயர்ந்தது. காய்ந்து போய்க் கிடந்த அரேபியாவில் தங்கத்தை விட மதிப்பு மிகுந்த எண்ணெய் வளத்தை இறைவன் உயர்த்திக் கொடுத்தான். இவர்கள் சொகுசு கப்பலில் சொர்க்கத்தைக் காண்கிறார்கள். உண்மையில் சொர்க்கம் இம்மையிலா அல்லது மறுமையிலா?